இந்த காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம், காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம். ஒரு 5 நிமிஷம் வண்டி ஓரமா நிக்கட்டும்.
ஒரு ஆம்புலன்ஸுக்காக ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து வழிவிட்டு டிராஃபிக்கெல்லாம் சரி பண்ணி, அதை விட ரொம்ப முக்கியமாக வெறும் 6 நிமிஷத்தில் அந்த ஊரை கடக்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் உதவி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சினிமாவில் கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் ரியல் லைஃப்பில் இது உண்மையாகவே நேற்று நடந்திருக்கிறது. அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போதே தெரியும், அவ்வளவு பரபரப்பாக அவ்வளவு நிகழ்ச்சியாக இருக்கிறத நம்மளால் உணர முடியும்.
மக்கள் கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க, நானே கொஞ்சம் வழி விடுங்க, ஓரமா நின்னுக்கோங்க. எமர்ஜென்சி வண்டி வருது, கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க.
என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தென்காசியில சிலிண்டர் வெடித்து தாய் மற்றும் குழந்தைகள் படுகாயமடைந்திருக்கிறாங்க. அப்பதான் வழிவிடுங்க அப்படின்னு போக்குவரத்து சரி செஞ்சு மின்னல் வேகத்துல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பரபரப்பா சினிமாவை மிஞ்சக்கூடிய ரியல் ஹீரோக்களுடைய ஃபுட்டேஜ் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
வண்டி ஏற வேண்டாம், ரைட்ல போ. வண்டி ஏற வேண்டாம், ரைட்ல போடா. ஏய் ரைட்ல போடா, ஏற வேணாம்டா.
tenkasi மாவட்டம் சக்தி நகரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் சிலிண்டர் வெடித்து தாய் மற்றும் 2 குழந்தைகள் படுகாயமடைந்திருக்கிறாங்க. சிலிண்டர் வெடித்த சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் பேர்ல படுகாயமடைந்த தாய் ஜூலி, பள்ளியில படிச்சு கொண்டிருக்கக்கூடிய மகள் எய்னி, மகன் வழுதி ஆகிய மூவரையும் மீட்டு tenkasi அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக உடனடியா நீங்க madurai யில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில 3 ஆம்புலன்ஸ் மூலமாக அவங்க madurai க்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த நிலையில தான் tenkasi அடுத்து சங்கரன் கோவில் rajapalayam சாலை ரொம்பவே டிராபிக்கான சாலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. கூடுதலா ஒரு ஆம்புலன்ஸ் வசதியையும் ரெடி பண்ணி போக்குவரத்தை சரி செஞ்சு பரபரப்பா சென்ற காட்சிகள் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. கரெக்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த rajapalayam த்துலேருந்து madurai யை நோக்கி வரக்கூடிய அந்த சாலைக்கு நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முன்னாடி போன அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒழுங்காக அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து காவலர்களின் உதவியோட டிராஃபிக் எல்லாம் சரி பண்ணிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. பின்னாடி இந்த ஆம்புலன்ஸ் வேகமாக வந்துட்டே இருந்திருக்கு. இவங்களுக்காக லாரியிலிருந்து அரசு பேருந்துலேருந்து பெரிய பெரிய கார்னு எல்லாமே ஓரமாக நின்று காவலர்களும் அதை ஒழுங்குபடுத்தி இவங்களும் கையில மைக் வச்சுட்டே போறாங்க. யாரும் ரோட்ல நிக்காதீங்க, தள்ளிப்போங்க தள்ளிப்போங்கன்னு சொல்லிட்டே போறாங்க. இப்படி சொல்லி சொல்லியே அரை மணி நேரத்தில் கடக்க வேண்டியதை வெறும் 6 நிமிடத்துல கடந்து இப்போ அவங்க madurai யில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதை பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சேசிங், இந்த ஒரு ரேசிங்கை பார்க்கும்போது அவ்வளவு பரபரப்பா இருக்கு. நம்ம எப்படி சினிமால பார்ப்போமோ அதே அளவு படபடப்போட இந்த காட்சிகள் இருக்கக்கூடியது சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கு.
இந்த காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம், காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம். ஒரு 5 நிமிஷம் வண்டி ஓரமா நிக்கட்டும்.